இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து சோதனை. வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை என்று நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தொன்றில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் வந்து எல்லாரையுமே கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைக்க விரும்புகிறார். ஆனால் ஒரு சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் தேவன் கொடுக்கிறதான புகழ்ச்சி, அதாவது மேன்மையான காரியங்கள் எங்களுக்கு தேவன் அனுமதிக்கிற சோதனையாகவும் இருக்குது. நாங்கள் நெடுநாளாக தேவனுடைய சமூகத்தில் இருந்து காத்திருந்த ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் அந்த காரியத்தின் நிமித்தம் நாங்கள் தேவனுடைய அன்பை விட்டும் தேவனுக்கும் எங்களுக்கும் இருக்கிற உறவை விட்டும் வெகு தொலைவில் போய் கொண்டிருப்போம். அப்படியான சந்தர்ப்பங்களில் அது எங்களுக்கு சோதனை. ஏன்னா நாங்கள் எந்த காரியத்தை தேர்ந்தெடுக்க போகிறோம், தேவனையா இல்லாட்டி நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த காரியத்தையான்னு சொல்லி அந்த இடத்துல எங்களுக்கு சோதனை. நாங்கள் அந்த இடத்துல தேவனுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். பெற்றுக்கொண்ட காரியத்தின் நிமித்தம் எங்களுடைய ஜெபங்கள், வேத வாசிப்புகள் எல்லாம் குறையுமா இருந்தால் அது உண்மையிலேயே எங்களுக்கு மேன்மையாக இருக்காது. சில நேரங்களில் தேவன் எங்களுக்கு அனுமதிக்கிற மேன்மை வந்து எங்களால் எங்களுக்கு கிடைச்சது, எங்களோட முயற்சியினால் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று எங்களை நாங்கள் உயர்த்துகிறவர்களாக இருக்கிறோம். அந்த காரியம் எங்களுக்கு நாங்கள் எங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படியான சந்தர்ப்பங்களையும் அது எங்களுக்கு சோதனை. ஏண்டா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பரத்திலிருந்து கொடுத்தாலொழிய எவனும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும், என்ன மேன்மையான காரியங்கள் எங்களுக்கு தந்தாலுமே எல்லாமே எங்களுக்கு இயேசப்பா தான் தார. அப்போ நாங்கள் எங்களை மேன்மை பாராட்டாமல் தேவனை உயர்த்தி தேவனை மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்கணும். எங்களுடைய வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்கிற சில புகழ்ச்சிகள், சில மேன்மையான காரியங்கள் எங்களையும் தேவனையும் விட்டு பிரிக்குமா இருந்தால், எங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவுகள் உடையுமா இருந்தால், அல்லாட்டி நாங்கள் எங்களை உயர்த்தி தேவனை நாங்கள் மேன்மைப்படுத்தாமல் இருந்தால், அந்த காரியங்கள் எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையில் தேவன் எங்களுக்கு அனுமதிக்கிற சோதனை. அனுமதிக்கிற சோதனைகளை நாங்கள் ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும். சோதனைகள் இல்லாமல் சாதனைகளும் இல்லை. Have a nice day.